சி.பி ராதாகிருஷ்ணனை அனைத்து எம்பிக்களும் ஆதரிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளராக என்டிஏ கூட்டணி சார்பாக சி.பி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரை அனைத்து எம்பிக்களும் ஆதரிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். என்டிஏ கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு சி.பி ராதாகிருஷ்ணன் போட்டியிட போட்டியிட இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பிரதமர் மோடி இந்த வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து எம்பிக்களும் ஒரு மனதாக ஆதரிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது சி.பி ராதாகிருஷ்ணனை ஆதரிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். சி.பி ராதாகிருஷ்ணனை அனைத்து எம்பிக்களும் ஆதரிக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் குழு கூட்டம் இன்று டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்றது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் இதற்கான வேட்பு மனுவை தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் வேட்பாளர் சி.பி ராதாகிருஷ்ணன் நாளை காலை பதினோரு மணிக்கு தாக்கல் செய்ய இருக்கிறார். இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர்கள் மற்றும் எம்பிக்களிடம் சி.பி ராதாகிருஷ்ணனை பிரதமர் நரேந்திர மோடி அறிமுகம் செய்து வைத்ததோடு அனைவரும் ஒன்று சேர்ந்து சி.பி ராதாகிருஷ்ணனை ஆதரிக்க வேண்டும் எனவும் அனைத்து எம்பிக்களிடம் பிரதமர் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் நாட்டிற்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் சி.பி ராதாகிருஷ்ணன் உழைத்துள்ளதாகவும் அவரை குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுத்து மாநிலங்களவையின் தலைவராக அமர வைத்தால் இது நாட்டிற்கே மகிழ்ச்சி என கூறிய பிரதமர் நரேந்திர மோடி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி எம்பிக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து எம்பிக்களும் ஒருமனதாக சி.பி ராதாகிருஷ்ணனை ஆதரிப்பதாகவும் கூட்டத்தில் தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் குழு கூட்டம் நடைபெற்ற நிலையில் சி.பி ராதாகிருஷ்ணனை அனைத்து எம்பிக்களும் ஆதரிக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.